மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளிலே அன்னையினுடைய இந்த மன்றாட்டு மாலையின் பிரகாசமாய் துதிக்கப்பட யோக்கியமாய் இருக்கிற கன்னிகையே, அல்லது புதிய மொழிபெயர்ப்பிலே போற்றுதலுக்குரிய கன்னியே என்ற இந்த தலைப்பில் அன்னையை குறித்து நாம் சிந்திப்போம். அன்பார்ந்தவர்களே, அன்னை போற்றுதலுக்குரிய ஒரு அன்னையாக இருக்கிறார். ஏன் அவ்வாறு அவரை நாம் வாழ்த்துகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வது நன்மையாக இருக்கும். ஏதோ நாம் தான் அன்னையை போற்றுகிறோம் என்று அல்ல, மாறாக இறைவன் தாமே இந்த அன்னையை போற்றினார் என்பதினாலே நாமும் இந்த அன்னையை போற்றுகிறோம் என்பதுதான் உண்மை. கப்ரியேல் வானதூதர் அன்னை மரிக்கு அவர் காட்சி கொடுத்த போது லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 28வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் அந்த அன்னையை பார்த்து அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று வாழ்த்தினார். அவர் ஆண்டவருடைய தூதராக இருக்கிறார். இறைவன் சொன்ன வார்த்தைகளைத்தான் அவர் வந்து பேசினார். அவர் இறைவனின் தூதர் என்பதினாலே தாமாக ஒரு சில வார்த்தைகளை சேர்த்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே தந்தை இறைவனே இந்த அன்னையை பார்த்து அருள் நிறைந்தவர் என்று சொல்லி அவரை வாழ்த்தினார், போற்றினார் என்பதை நாம் வாசிக்கிறோம். உலகில் இருக்கிற அனைத்து பெண்களிலும் இந்த அன்னையானவள் அருள் நிறைந்தவராக இருந்தார். இந்த காலகட்டத்திலே பாருங்கள், நமக்கு பாவ சங்கீர்த்தனம் என்ற ஒரு திருவருட்சாதனம் இருக்கிறது. எத்தனை முறை இந்த திருவருட்சாதனத்திலே நாம் ஆண்டோடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டாலும் அருள் நிலையில் நம்மையே காத்து கொள்வது என்பது நமக்கு கடினமான ஒரு காரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த திருவருட்சாதனம் வழங்கப்படுகிற காலத்திற்கு முன்பாகவே அருள் நிறைந்தவராக அமல உற்பவியாக பிறந்த இவர் அந்த அருள் நிலையை தன் வாழ்நாளில் ஒவ்வொரு நிலையிலும் பாதுகாத்துக் கொள்கிறார். எனவேதான் அவர் போற்றுதலுக்கு உரிய ஒரு கன்னியாக இருக்கிறார். அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாள் சந்திக்க சென்ற போது மீண்டுமாக நாம் வாசிக்கிறோம். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 41, 42 வசனங்களிலே எலிசபெத் அம்மாள் தூய ஆவியினாலே ஆட்கொள்ளப்படுகிறார். அவர் வழியாக தூய ஆவியானவர் மீண்டுமாக அந்த தாயை வாழ்த்துகிறார். பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீர் என்று சொல்லி. எக்காலத்திலும் வாழ்ந்த எல்லா பெண்களை காட்டிலும் தன்னுடைய மகனை இந்த உலகிற்கு கொண்டு வருவதற்கு உகந்த வழியாக அருள் நிறைந்த ஒரு கன்னியாக இந்த தாயை தான் ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். அவர் மனிதர்கள் பார்க்கும் வண்ணமாய் பார்ப்பவர் கிடையாது, உள்ளத்தை பார்க்கிற தேவன் அந்த தாயினுடைய பரிசுத்தத்தை, அருள் நிலையை பார்த்து அவரை தேர்ந்து கொள்கிறார்.
எனவேதான் உண்மையாகவே இந்த தாய் போற்றுதலுக்குரிய துதிக்கப்படக்கூடிய ஒரு அன்னையாக, கன்னியாக இருக்கிறார். ஏதோ நாம் ஆண்டவரை மட்டம் தட்டி இந்த தாயை புகழவில்லை. ஆண்டவர் இந்த தாய்க்கு செய்திருக்கிற அரும்பெரும் காரியங்களை நினைத்து நாம் இந்த தாயை போற்றும் போதெல்லாம் இறைவனையும் தான் நாம் போற்றுகிறோம் என்பது அர்த்தமாகிறது. அன்னையினுடைய வாழ்த்துரையின் பின்பு அந்த தாயானவளே ஆண்டவரை புகழ்ந்து பாடிய அந்த வார்த்தைகள், அந்த தீர்க்க தரிசனத்தை தான் நாம் நிறைவு செய்து கொண்டிருக்கிறோம். இனி எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றுமே என்ற அந்த தாய் தீர்க்க தரிசனமாக உரைத்தார். அதைத்தான் அன்பார்ந்தவர்களே நாமும் இன்று நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இறைவன் அவருக்கு செய்த அரும்பெரும் காரியங்களை நாம் போற்றி இந்த தாயை வாழ்த்துகிறோம். பழைய மொழிபெயர்ப்பிலே பிரகாசமாய் என்ற வார்த்தையை நாம் காண்கிறோம். திருவெளிப்பாட்டு நூல் 12வது அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு கன்னி அங்கே இருக்கிறார். சூரியனை அவர் ஆடையாக அணிந்தவராக, நிலாவின் மீது நின்றவராக, விண்மீன்களை முடியாக சூடினவராக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இறைவன் ஒளியாக இருக்கிறார். அந்த ஒளியையே உலகத்திற்கு கொணர்கிற ஒரு வழியாக இந்த தாய் பிரகாசமான ஒரு தாயாக, துதிக்கப்பட யோக்கியமான ஒரு தாயாக, போற்றுதற்குரிய கன்னியாக இருக்கிறார் என்பதை தான் இதன் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த தாயை வாழ்த்தும் போதெல்லாம் இறைவனை வாழ்த்துகிறோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இறைவன் வாழ்த்தி இந்த தாயை நாமும் வாழ்த்தி அந்த தாயை போல இறைவனுக்கு உகந்த விதத்திலே வாழ்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அவ்வாறு வாழ இந்த தாயினுடைய உடனிருப்பை நாடுவோம். போற்றுதலுக்குரிய கன்னியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.